இந்தியாவில் கிறிஸ்டியன்ஸும் அதர் மைனாரிட்டி கம்யூனிட்டிஸ் மேலே நடக்கிற அட்டாக்ஸ் பற்றி மலங்கர் ஆர்த்தடாக்ஸ் சிரியன் சர்ச்சோட ஹையஸ்ட் லீடர் மூன்றாம் பேஸ்லியஸ் மார்த்தோமா மேத்யூ ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசியிருக்காரு. இது ஜஸ்ட் ஒரு ஒப்பீனியன் இல்லை, இந்தியாவோட ரிலீஜியஸ் ஃப்ரீடமே கொஸ்டின் பண்ணுற ஒரு சீரியஸ் இஷ்யூ. மூன்றாம் பேஸ்லியஸ் மார்த்தோமா மேத்யூ சொன்னது என்னென்னா, ரீசன்ட் மந்தில் முக்கியமாக கிறிஸ்மஸ் டைமில் கிறிஸ்டியன்ஸ் மேலே அட்டாக்ஸ் அதிகமாக இருக்குது. சர்ச் ப்ரோக்ராம் டிஸ்டர்ப் பண்ணுறது, கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் நன்ஸ்க்கு ஹராஸ்மெண்ட் பண்ணுறது, ப்ரீஸ்ட்டை வந்து மிரட்டுறது, இதெல்லாம் ரேண்டம் இன்சிடெண்ட்டாக இல்லை, இது ஒரு பேட்டர்னாக மாறிடுச்சு. அவர் ரொம்ப கிளியராக சொன்னது, ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் டார்கெட் பண்ணாங்க, அப்புறம் நன்ஸ், இப்போ ப்ரீஸ்ட்டுக்கும் சேஃப் இல்லை. அவருடைய பிக்கெஸ்ட் கன்சர்ன் என்னென்னா, கவர்மெண்ட் சைடில் ஸ்ட்ராங்கான கண்டனம் எதுவுமே கொடுக்கல, லா அண்ட் ஆர்டர் சைடில் ப்ராப்பர் ஆக்ஷன் எடுக்கல. சைலன்ஸாக இருந்தால் தீவிரவாதி குரூப்க்கு கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு அவர் வார்னிங் கொடுத்துருக்காரு. இன்டெரக்டாக ஆனால் வெரி கிளியராக அவர் சொன்னது என்னென்னா, மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறவங்க ரிலீஜன் பேஸ் பண்ணி வெறுப்பை ஸ்ப்ரெட் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த குரூப்போட ஐடியாலஜி என்னென்னா, India belongs only to one religion. ஆனால் இந்தியா அப்படி இல்லை. நம்ம கான்ஸ்டிடியூஷன் ரொம்ப கிளியராக இருக்குது. Freedom of religion, equality for all citizens, minority rights protected. Christians, Muslim, Hindu எல்லாரும் ஈக்குவல் சிட்டிசன் தான். மூன்றாம் பேஸ்லியஸ் மேத்யூ சொன்னது, இந்தியாவில் யாரும் வெளியாட்கள் இல்லை, எல்லா கம்யூனிட்டியும் ஒரு சில டைமில் வந்தவங்க தான், யாரும் யாரையும் ஃபாரினர்ஸ் கோ பேக்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. ரீசன்ட் மந்த்ஸில் இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் கூட இந்தியாவை கிறிஸ்டியன்ஸ்க்கு அன்சேஃப் பிளேஸ்னு லிஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது நம்ம கண்ட்ரிக்கு பேட் இமேஜ் கிரியேட் பண்ணும். மூன்றாம் பேஸ்லியஸ் மேத்யூ மெசேஜ் ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்காரு. ரிலீஜியன்னா பீஸ், லவ், ரெஸ்பெக்ட் தான். இந்தியா சர்வை ஆகணும்னா யூனிட்டியோட தான் சர்வை ஆகணும். இந்த இஷ்யூவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரிலீஜியன் ஃப்ரீடம் ப்ரொடெக்ட் பண்ண கவர்மெண்ட் இன்னும் ஸ்ட்ராங்காக சட்டம் கொண்டு வரணுமா வேணாமா? கமெண்ட்டில் உங்கள் தாட்ஸை சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபெய்த் பேஸ்டு நியூஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.